வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறையில் 1ல 15ல pukali பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். இயலிசை என்னும் பொருளின் திறமாம் புயல் அனமிடருடைய புண்ணியனே, கயல் அனவரி நெடுங்கண்ணியோடும் அயல் உலக கடிதொழ அமர்ந்தவனே, கலன் ஆவது வெண்டலை கடிபொழிற் pukali தன்னுள் நிழல் நாள்தோறும் இன்புற நிறைமதி அருளினேனே. இயல் இசை நாடகத்தின் பொருளான புண்ணியனே, நீலகண்டம் கொண்ட மூர்த்தியே, உமையோடு இருப்பவனே, கபாலத்தை ஏந்தியவனே, மண்ணுலகில் பரநாணம் அபார நாணமும் அடியவர்களுக்கு அருளும் பெரியோனே, நிலையுறும் இடர்நிலை யாத வண்ணம் இலையுறு மலர்கள் கொண்டேத்தும் யாம் மலையினில் அரியவை வெறு வன்றோல் அலைவரு மதகரி யுரித்தவனே, இமையோர்கள் நின் தாள் தொழ எழில்திகழ் பொழிற் pukali உமையோடு மன்னினை உயர் திருவடியினே. சிவபரம்பொருளே, பிறவி துன்பத்தில் சிக்கி அலையாமல் உன் திருவடியை வாழ்த்துகிறோம். உமையை அச்சுறுத்திய ஆனையின் தோலை உரித்தவனே, புகலியின் உமையோடு வீற்றிருப்பவனே, பாடினை அருமறை வரன்முறையால் ஆடினை காணாமுன் அருவனத்தில் சாடினை காலனை தயங்கொலி சேர் நீடு வெண் பிறைமுடி நின்மலனே, நினையே அடியார் தொழ நெடுமதிர் pukali நகர் தனையிடையே மேவினை தவநெறி அருள் எமக்கே. அரிய மறைகளை பாடினாய், தாரக வன முனிவர்கள் மகளிர் காணும்படி ஆடினாய், மார்க்கண்டேயனுக்காக காலனை வதைத்தாய், pukali நகரில் எழுந்தருளினாய், எமக்கு தவநெறியை அருளினாய். நிழல் திகழ் மழுவினை யானையின் தோல் அழல் திகழ் மேனியில் அணிந்தவனே, கழல் திகழ் சிலம்பொலி அலம்ப நல்ல முழவோடும் அருநடனம் முயற்சினேனே, முடிமேல் மதிசூடினை முருகமர் பொழிற் pukali அடியவர் ஏத்துற அழகோடு இருந்தவனே, மழுப்படையை உடையாய் யானை தோலை போர்த்திய பெருமாள் திருவடியில் சிலம்பொலிக்க மழுவின் ஓசை கேட்டு நடம் புரியும் பரமனே, pukali நகரில் அடியாருக்கு அருள் வழங்க வீற்றிருக்கின்றாய்.
கருமையின் ஒளிர்கடல் நஞ்சம் உண்ட உரிமையின் உலகுயிர் அளித்த நின்றன் பெருமையை நிலத்தவர் பேசின் அல்லால் அருமையில் அளப்பரி தாயவனே. அறவேரி யோடு யாழோடும் அலைகடற் மலிபுகலி பொருள்சேர் தர நாள்தோறும் புவிமிசை பொலிந்தவனே. பாற்கடலில் தோன்றிய நஞ்சை உண்டாய் முழுமுதற் பொருளாய் விளங்கினாய். உன் அரிய செயல்களைப் புகழ்ந்துரைக்க யாரால் இயலும்? உமையொரு பாகனே, புகலியில் அழகோடு வீற்றிருப்பவர் தாங்களே. அடையரு மாவொடு வேங்கையின் றோல் புடைபடர அரைமிசை புனைந்தவனே. படையுடை நெடுமதிற் பரிசழித்த விடையுடை கொடிமல்கு வேதியனே. விகிர்தா பரமா நின்னை விண்ணவர் தொழப் புகலி தகுவாய் மட மாதனோர் தாள் பணிந்தவர் தமக்கே. சிங்கத்தின் தோலுடன் வேங்கையின் தோலையும் இடுப்பில் அணிந்தவனே. முப்புரங்களை எரித்துச் சாம்பலாகச் செய்த மறைநாயகனே பரமனே. விண்ணோர்கள் வணங்க உமையுடன் புகலி நகரில் அருள் தருபவன் நீயே. அடியவர் தொழுதேத்த அமரேத்த செடியவல் வினைபல தீர்ப்பவனே. துடியுடை அகல் அல்குல் தூமொழியைப் பொடியணி மார்புறப் புல்கினேனே. புண்ணியா புனிதா புகழ் ஏற்றினைப் புகலி நகர் நண்ணினாய் கழல் ஏத்திட நண்ணாகில வினையே. அடியார்கள் தொழ தேவர்கள் வணங்கும் இறைவனே, வினைகளைத் தீர்ப்பவனே, உமையை பாகம் கொண்ட புண்ணியனே புனிதனே, காளையை வாகனம் கொண்டவனே, புகலியில் உள்ள தந்தையே, உன்னைப் போற்றி வணங்க வினையும் துயரமும் நீங்கும். இரவோடு பகல்தான் எம்மான் உன்னைப் பரவுதல் ஒழிகிலேனே வழியடியேன். குரவரி நறுங்கொன்றை கொண்டணிந்த அரவிரி சடைமுடி ஆண்டகையே. அனமென்னடை யாழோடும் அதிர்கடல் இலங்கை மன்னனை இனமார் தரு தோளடர்த்த திருத்தனை புகலியுளே. இரவும் பகலும் உன்னையே வணங்குகின்றேன், உனக்கு அடிமையானேன். குறா மலரும் கொன்றையும் அணிந்து அரவம் அணிந்து இராவணனின் தோளை நெரித்து உமையொரு பாகனாய் புகலி நகரில் உறைபவனே. உருகிட உவகை தந்துடலினால் பருகிடும் அமுதெனப் பண்பினேனே. பொருகடல் வண்ணனும் பூவுளானும் பெருகிடும் அருளென பிறங்கெரியாய் உயர்ந்தாய் இனி நீ எனை உன் மலரடி இணையே கீழ் வயந்தாங் குற நல்கிடு மதிர் புகழுமேனே. அடியார்கள் பக்கம் அமுதம் சொரியும் பண்பாளனே திருமாலும் நான்முகனும் காண இயலாதவனே செம்மேனியனே புகலியின் தலைவனே உன் திருவடியை வணங்குகின்றேன் அருள்வாயாக. கையினில் உண்பவர் கணிகை நோன்பர் செய்வன தவமால் செதுமதியார் பொய்யவர் உரைகளை பொருள் எனாத மெய்யவர் அடித்தொழ விரும்பினேனே. வியந்தாய் வெள்ளேற்றினை விண்ணவர் தொழு pukali உயர்ந்தார் பெருங்கோயிலில் ஒருங்குடன் இருந்தவனே. பொய் பேசி போலி நோன்பிருக்கும் புல்லர்கள் சொல் கேளாமல் சிவஞானிகளும் அடியார்களும் போற்றும் ஈசனே காளை வாகனனே pukali நகரில் கோயில் கொண்டுள்ளவனே உன்னை தொழுது போற்றுகின்றேன். புண்ணிய தொழுதொழ pukali நகரில் விண்ணவர் அடித்தொழ விளங்கினானை நன்னிய ஞான சம்பந்தன் வாய்மை பண்ணிய அருந்தமிழ் பத்தும் வல்லார் நடலவை இன்றி போய் நண்ணுவர் சிவனுலகம் இடராயினும் இன்றித்தாம் எய்துவர் தவநெறியே. தேவர்கள் வணங்கும் இறைவன் மீது ஞான சம்பந்தன் பாடிய இத்திருப்பதிகத்தை படிப்பவர்கள் துன்பம் மறுபிறவி போன்றவற்றை நீக்கி சிவலோகத்தை அடைவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.